ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னம்மா எடுத்தோடனே ஏதோ அடுப்பில் வச்சு வாட்டிட்டு இருக்க அப்படின்னு நினச்சி பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோட தலை தாங்க. அம்மா வந்து ஒரு விசேஷத்துக்கு போனாங்க. அதாச்சும் ஓகேன்னு சொல்லிட்டு அங்கே கெடா வெட்டினாங்களா, அதாச்சும் ஓகேன்னு சொல்லிட்டு ஆட்டுத்தலை வாங்கிட்டு வந்தாங்க. அந்த ஆட்டுத்தலையை தான் இப்போ அடுப்பில் நெரு நெருப்பில் வச்சு ஆட்டிட்டு இருக்கோம். அப்போ தான் அந்த முடியை அந்த ஹேரெல்லாம் வந்து நல்லா இதாகும் அப்படிங்கிறதுக்காக நெருப்பில் வச்சு வாட்டிட்டு இருக்கோங்க. நீ உங்களில் யாருக்கு ஆட்டுத்தலை பிடிக்கும்? யார் ஆட்டு ஆட்டுத்தலை வந்து விரும்பி சாப்பிடுவீங்க? ஆட்டுக்கால் சூப்பு இந்த மாதிரிலாம் யார் அதிகம்?
நானும் நானும் நானும்
நான் சிக்கன் மட்டனை விட நான் அதிகம் வந்து இந்த இதை விரும்புவேன்னு சொல்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க. பேபி பேசுகிறாங்கிறாங்க, பேசுங்க.
நாங்க என்ன கோயா கண்டாட்டு
ஆமாம், ரெண்டு க ரெண்டு கால்.
உங்க ஆக்கு
அம்மா நீ தலையை வாட்டியா நான் காலை வாட்டுறேன்னு சொல்லிட்டு ரெண்டு காலை வாட்டிட்டு இருந்தேங்க. என்னம்மா ஆட்டுக்கு நாலு கால் தானே, நீ நம்ம ரெண்டு கால் மட்டும்தான் வச்சிருக்கிற, இன்னும் ரெண்டு கால் எங்கேம்மா கேக்குறீங்களா? இன்னும் ரெண்டு கால் வாடகைக்கு விட்டுருக்கீங்க. சும்மா விளையாட்டுக்கு சொன்னீங்க, சும்மா பண்ணுங்க. நமக்கு வந்து ரெண்டு காலே போதும். இரு இரு அதை அமைக்கிறத. அது பாப்பா பேசுறாங்க. ஏய் தர்ஷினிமா, அது அமுக்க அது அமுக்கூடாதுமா சொல்லிட்டு ரெண்டு கால் ஓகேன்னு சொல்லிட்டு ரெண்டு காலையும் வாத்து நெருப்புல வச்சு அந்த ஹேர்லாம் ரிமூவ் பண்றக்கா பண்ணிட்டு இருந்தாங்க. அம்மா ஓகே ஓரளவுக்கு இது பண்ணியாச்சு. அப்போ கத்தி வச்சு சொரண்டுனா அந்த ஹேர்லாம் வந்து நெருப்புல பட்டு நல்லா இதாக தீஞ்சிருக்கும் பார்த்தீங்களா? வேணா வாட ஸ்மெல் நல்லா இருந்துச்சுங்க. இந்த ஸ்மெல் பிடிக்குங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க, பிடிக்கலன்னு சொல்றவங்க லைக் பண்ணுங்க. ஓகே சொல்லிட்டு அது நல்லா வந்து ரிமூவ் பண்ணிட்டு இருந்தாங்க கத்தியை வச்சு.
சாமி
கத்தி விட்டு அப்புறம் அடுத்து வந்து நான் ப நான் வந்து நான் ரெண்டு கால் நான் இது பண்ணி பார்த்தீங்களா, குடும்பம் நான் நீ பண்ணல நான் பண்ணுறேன் குடும்பம் சொல்லிட்டு நானும் வாங்கி கத்தியை வாங்கி ஆட்டோட காலோட இதெல்லாம் வந்து வேணாம் அது வந்து பண்ணிட்டு இருந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தீங்க. எங்க அம்மா பார்க்கல நான் க்ளீன் பண்ணது. திடீர்னு பார்த்துட்டு என்னம்மா மேத்தோலை மட்டும் எடுனா உள்ள இருக்க உள்ள இருக்க பாதி தோ பாதி தோலையும் எடுத்துட்ட, மீதி உள்ள என்னம்மா இருக்கும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நானே ஓ ஆமல்ல அப்படிங்கிற மாதிரி அதுக்கப்புறம் தாங்க நானே பார்த்தேன். நான் ஃபர்ஸ்ட் வெள்ளையா இருக்கவும் சின்ன வெள்ளை வெள்ளை ஆட்டுக்குதான் கருப்பு கலர் பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டேன். அப்புறம் தான் தெரிஞ்சு அது தோல் உள் உள்ள இருக்க தோலுங்கிறது. சரி எங்க அம்மா அப்பா சொல்லுவாங்க, சரி ஓகே நான் நீயே பாத்துக்கம்மா, நான் அந்த அரை குறை வேலை நான் பார்க்கலாமா, நீயே பாருமா சொல்லிட்டு ம் வேணாம் அது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அப்ப எங்க அம்மா தான் ஃபுல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. அப்போ ஒவ்வொன்று இந்த காது ஓரம் இந்த கொம்பு இருக்கும் பார்த்தீங்களா, அங்கெல்லாம் வந்து சரியா க்ளீன் பண்ண முடியல. அந்த இடத்துலலாம் நெருப்பு நல்லா சரி நல்லா வாட்டினா தானே அந்த இது ஹேர்லாம் இதாகும் சொல்லிட்டு இந்த மறுபடியும் போட்டு வாட்டிட்டு இருந்தாங்க. அடுத்து அடுத்து என்ன க்ளீன் பண்ணி அலசி ஒரு கட்டிங் தான். ஆமா அருவாள் வச்சு கத்தி இருந்துச்சு, கத்தியை தேடுறப்ப நான் அருவாளை வச்சே போட்டுறேன், இதை வச்சு நான் கட் பண்ணிடுவேமா அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு கட்ட ஆர அருவாளை வச்சு கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
நமக்கு வந்து இந்த இதோட ஒரிஜினல் வீடியோ வந்து நமக்கு வந்து பேக்ரவுண்ட் வந்து சாங் ஒன்று பாடுங்க, அதனால வந்து காப்பிரைட் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இஷ்யூக்காக வந்து நம்ம வந்து அந்த வாய்ஸ் மட்டும் பிரேக் பண்ணிட்டு இப்போ நம்ம ஓன் வாய்ஸ் கொடுக்குறோம். ஓகே சொல்லிட்டு ஃபைனலாக எப்படி வச்சு இப்படி வச்சு வெட்டணுமா அப்படி வச்சு வெட்டணுமாங்கிற ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டு ரெண்டு பக்கம் புடி அப்படிங்கிற மாதிரி வச்சு வெட்டியாச்சுங்க. வச்சு ஃபுல்லாக வந்து கட் பண்ணிட்டோம்.
நான் தின்னு தின்னு தப்பிட்டேன்.
ஆ சரி, ஒரு வழியா இந்த பலாப்பழம் பலாப்பழம் தானே கட்டிங் போட்டு இப்படி தானே பலாப்பழம் வச்சுருப்பாங்க, அது மாதிரி வந்து போட்டு எடுத்தாச்சு, ஒரு வழியாக எடுத்தாச்சு. ரெண்டாவது ஃபைனலாக வந்து என்ன இது என்ன ஒரு கொலாப்ஸ் ஆயிடுச்சுன்னா, அதோட மூளை இருக்குது பார்த்தீங்களா, மூளையை வந்து நம்ம அந்த இடத்துல மட்டும் அந் அழகாக கட் பண்ணி எடுக்கணும்ல. நம்ம இதை இந்த இந்த சைடு கட் பண்ண போயிட்டு அந்த சைடு என்ன பண்ணுச்சு, குழம்பிடுச்சுங்க. அருவா நீ உங்களுக்கே இந்த வீடியோ பாருங்க, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அது தெரியும் எந்த இடத்துல நம்ம வந்து மிஸ்டேக் பண்ணோம் அப்படிங்கிறது. இல்லைம்மா நான் எனக்கு இதெல்லாம் அத்துப்படிம்மா, நானும் அசால்ட்டாக நான் க்ளீன் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காம மறக்காம இதை கமெண்ட் பண்ணுங்க. இல்லை நான் ஒன்லி சாப்பிட மட்டும்தான் செய்வேன், நான் இந்த கட்டிங் சமையலுக்கெல்லாம் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காம ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் ஒரு வழியாக தண்ணி வந்து அலசுறதுக்கு அப்புறம் சின்ன சின்ன கட்டிங்காக போடணுமா சொல்லிட்டு எங்கள் அம்மா சின்ன சின்ன கட்டிங்காக போட்டுட்டு வச்சுட்டு இருந்தாங்க. இந்த ஃபைனலாக வந்து ஒவ்வொரு கட்டிங்கை பார்த்து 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 இங்கிட்டு திருப்பி அங்கிட்டு திருப்பி கட் பண்ண க கட் பண்ணிட்டு இருந்தாங்க. சொல்லு
கங்க கமாச்சி காட்டுத்தல ஆக்குச்சு நாங்க
அம்மாச்சி. ம் ஆட்டு தலையை கட்டிங். ஆ ம்
தண்ணி வாட்டாங்க.
ஆமாம். இப்போ டக்குன்னு கட் பண்ணும்போது இப்போ தான் பார்த்தீங்களா இந்த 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 இடத்துல இந்த பார்ட்டில் தான் இந்த மூளை வந்து குழம்புனது. அப்போ மெதுவாக அப்படியே மெதுவாக ஓப்பன் பண்ணி அங்கிட்ட ஒரு வழியாக வந்து அதோட ரொம்பலாம் டேமேஜ் ஆகலை, ஓரளவுக்கு தான் டேமேஜாக இருந்துச்சு. அந்த அக்கா சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு வந்து அதை எடுத்தாச்சுங்க. ஆனால் இது வந்து ரெகுலராக நம்ம வந்து பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து அசால்ட்டாக நம்ம பண்ணிடலாம். ரொம்ப கொஞ்ச நாள் கேப்பு விட்டு கொஞ்ச நாள் கொஞ்சம் மாதம் கேப்பு விட்டு பண்ணுறங்கும்போது கொஞ்சம் நமக்கே கொஞ்சம் நர்வஸாக இருக்கும்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஏன்னா ஆட்டு நம்ம அதிகபட்சம் வந்து நம்ம விசேஷ நாளுங்க சிக்கன் மட்டன் மீன் இந்த மாதிரி தான் நம்ம எடுப்போம். ஆட்டு தலைனா வந்து ரொம்ப ரேர் தானே. அதனால வந்து கொஞ்சம் கொலாப்ஸ் ஆகிடுச்சுங்க. ஒரு வழியாக என்கிட்ட முழுசு ஒரு மூளையாக இருந்தது ரெண்டு மூளை ஆயிடுச்சு அப்படி அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பீஸாக வந்துடுச்சு. சரி ஓகே, நல்லா பீஸ் பீஸாக ஆகாமல் ரெண்டு பீஸ் தானே இருக்குது, இதுவே நான் இதுவே போதும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிணத்துல வாங்கி கிணத்துல வாங்கி வச்சாச்சு.
நாங்க என்ன சொன்னா,
ம்
நாங்க தச்சில கோயில் காய்ச்சிக்காங்க.
ம் ஆட்டுத்தலை
கையில் ஆட்டுத்தள்ள ஆட்டு வச்சுட்டு ஆட்டோத்தல்ல பார்க்கணும்.
அப்படியே மெது மெதுவாக அங்கிட்டும் இங்கிட்டும் திருப்பி திருப்பி பார்த்து வேறு எங்கேனா என்ன இது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி திருப்பி திருப்பி பார்த்துட்டு ஒரு வழியாக வந்து வெட்ட கட் பண்ண ஆரம்பித்தாச்சுங்க. இந்த ஆட்டுத்தலையில் வந்து இந்த மண்டை பூச்சின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பூச்சி இருக்குமா, ரெண்டு மூணு பூச்சி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். பட் வேணால் நான் அதை மறந்துட்டேன் இந்த இடத்துல. பட் வேணால் எங்கள் அம்மா வந்து என்ன செஞ்சாங்கன்னா கரெக்டாக அந்த இடத்துல கரெக்டாக அந்த இடத்துல தாம்மா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்து கரெக்டாக பார்த்து கட் பண்ணிட்டாங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் நான் அது வந்து நம்பலை நான். அதுக்கப்புறம் எடுத்து காமிச்சாங்க, இங்கே பாரு இதாம்மா மண்டை பூச்சி அப்படின்னாங்க. ஏய் என்னம்மா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி பார்த்தேன். இது வந்து அப்போ ஆட்டுத்தலை ஒரு வழியாக வந்து பீஸ் பீஸாக எல்லாமே கட் பண்ணி முடிச்சாச்சுங்க. கட் பண்ணி கட் பண்ணி அலசி வச்சுருக்கோம். இப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா சட்டி வச்சு அந்த எண்ணெய் கறி மசாலா பட்டை சோம்பு எல்லாமே போட்டாச்சு. அது லேசாக ஒரு பொன்னிறமாக வந்தோடனே வெங்காயத்தை கொட்டுவோம். ஃபஸ்ட்டு டக்குன்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சுங்க. அதனால் கொஞ்சம் அடுப்பு கொஞ்சம் மக்கர் பண்ணிச்சு. என்ன தான் நம்ம வந்து சிலிண்டரில் சமைச்சாலுமே மண் அடுப்பு விறகு அடுப்பில் சமைக்கிற அந்த தனி ஒரு டேஸ்ட் வந்து நமக்கு எப்போதுமே அது வராது. உண்மையா இல்லையா நீங்களே சொல்லுங்கள். அப்போ ஓகே, வந்து ஒரு லேசாக பொன்னிறமாக வந்தோடனே அடுத்து வந்து வெங்காயத்தை போட்டாச்சுங்க. சின்ன வெங்காயம் நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் பல்லாரி வெங்காயம் போடுறத விட சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா அதோட கொஞ்சம் அது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். பட் நம்ம வந்து இப்போ அந்த வெங்காயம் பத்தாது அப்படிங்கிறனால நம்ம சி பெரிய வெங்காயம் தான் எக்ஸஸாக இருந்துச்சு. அதனால் ஓகே சொல்லிட்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த வெங்காயம் போட்டுக்குவோம். இப்போ வெங்காயம் வந்து நம்ம போட்டு நல்லா வ வதக்கி விட்டுக்குவோம். அது பொன்னிறமாக வரணும். அதுக்குள்ளே வந்தப்போ தக்காளி அங்கே அங்கே ரெண்டு கோழி ஜோடி போட்டு போகுது. இந்த கட் பண்ணி பீஸ் அன்றைக்கி என்ன இருக்கும் அந்த ஆட்டு அந்த பீஸுக்கு கிடக்கும் அந்த கோழி மேய்ச்சிட்டு போகுது. ஓகே, நல்லா வெங்காயத்தை வந்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தாங்க நம்ம வந்து டேஸ்ட்டாக சாப்பிட்டோம்னா கொஞ்சம் வெயிட் பண்ணணும் அல்லவா, அது மாதிரி கொஞ்சம் வந்து வெங்காயம் வந்து பொன்னிறமாக வரட்டும். அதுக்கு நல்லா அது வரைக்கும் நல்லா வந்து தூரில் பிடிச்சிடாம எண்ணெய் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா தான் ஊற்றிருக்கோம். இருந்தாலும் நல்லா கிண்டி விட்டால் தான் நல்லா சரி சமமாக வந்து செ அந்த பொன்னிறமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஓகேம்மா அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மா கிண்டிகிட்டு இருந்தாங்க. நீ என்னம்மா பண்ணிட்டு இருக்க, இன்னும் என்னம்மா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதாம்மா அவ்வளோதாம்மா அப்படிங்கிற மாதிரி நான் பேசிட்டு இருந்தேன். அடுத்து வந்து வெங்காயம் பொன்னிறமாக வந்தோடனே தக்காளியை போட்டு நல்லா வதக்கி விட்ருவோம். வதக்கி விட்டு தட்டை வச்சு கொஞ்சம் நேரம் மூடி மூடி வச்சுருவோங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் இது லேசாக ரெண்டு கல் உப்பு போட்டுக்கிட்டு மூடி வச்சிடலாம்.
மூடி வச்சுட்டு நம்ம வந்து அந்த வீடியோ எடுக்கிற கேப்பில் வந்து என்னம்மா அப்போ தான் தக்காளியை மூடி வச்சு அதுக்குள்ளே தண்ணி நம்ம குழம்பு கொதிக்குதுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, அந்த வீடியோ வந்து நம்ம சிங்கிள் ஸ்டேட் பண்ணி அது காணுங்க. அதை வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணி பட் ஆனால் ரெக்கார்ட் ஆகாமல் இதாகிடுச்சுங்க. அந்த அலசி வச்ச மட்டன் தலையெல்லாம் அதில் போட்டாச்சு. போட்டு நமக்கு தேவையான காரம் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு ரெண்டு கொதி வந்தோடனே நம்ம அப்புறம் என்ன நம்ம சாப்பிட்றதாங்க. ஓகேவா? பாருங்கள், உங்களில் இந்த மாதிரி வந்து ஆட்டுத்தலை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா பார்த்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க, ஃபைனலாக வந்து ஃபைனல் ஸ்டெப் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் பத்த பத்தலை, அதனால் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிட்டோம். அது வந்து நம்ம புளி கரைச்சி கொஞ்சம் லேசாக ஊற்றணும் அல்லவா, நல்லா புளியை கரைச்சி கொஞ்சம் புளியை போய் எடுத்துகிட்டு வந்து ஊற வச்சுக்குவோம். அப்புறம் வந்து நம்ம கரைச்சி ஊற்றலாம் அப்படிங்கிற மாதிரி அப்படியே மூடி வச்சாச்சுங்க. மூடி வச்சுட்டு அப்புறம் போய் அவங்க அம்மா புளி எடுத்து சொல்லுவாங்க. அப்போ நான் போய் எடுத்து வந்து புளி எடுத்து வந்து கொடுத்து அப்போ எங்கள் அம்மா புளியை கரைச்சி அதையும் வந்து அதிலேயே வந்து நல்லா ஆட் பண்ணி ஊற்றினாங்க. குட்டீஸ் ரெண்டு அங்கிட்டு விளாண்டுட்டு விளாண்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ இப்போ தாங்க குழம்பு கொதிக்க ஆரம்பிக்குது. நல்லா கொதித்த உடனே புளியை கரைச்சி அதில் ஊற்றலாம் அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மா புளியை கரைச்சிட்டு இருந்தாங்க. சீக்கிரம் ஊற்றுமா, அந்த வீடியோ எடுத்துகிட்டு அங்கிட்டு போகணுமா, வெயிலாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி, இருமா இருமா அப்படிங்கிற மாதிரி ஒரே ஃபன்னாக போச்சுங்க. சரி ஓகே, குழம்பு கொதிச்சோடனே எங்கள் அம்மா புளியை கரைச்சிட்டு இருந்தாங்க. என்னம்மா குழம்பு புளியை ஊற்றுறீன்னா ஊற்றாம நீ பாட்டு கரைச்சிட்டு இருக்க, என்னம்மா என்னம்மா அப்படிங்கிற மாதிரி, இருமா அப்படின்ட்டு அப்புறம் ஃபைனலாக வந்து புளியை கரைச்சி ஊற்றியாச்சு. நல்லா குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. வாடையும் நல்லா ஹா நல்லா வாடையும் நல்லா கம கமன்னு வாடையும் நல்லா வர ஆரம்பிச்சிச்சுங்க. அது அநேகமாக உங்களுக்கு கூட இந்த வாடை வரலாம், ஏன்னா நீங்கள் வீடியோ பார்க்குற வீடியோ பார்த்தா எப்படிம்மா வாடை வருங்கிறீங்களா? அது என்னமோ உண்மைதாங்க. ஓகே சொல்லிட்டு ஓகே, இப்போதைக்கு வந்து தலைக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு சாதம் வடித்து சாதம் வடித்தாச்சு. அதில் ஊற்றி சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்குறது தான். Okay, bye.